கிழக்கு டொரண்டோவில் உள்ள பவுஸ்மோ வீதி ஜூனியர் மற்றும் சீனியர் பள்ளியில் இந்த மாதத்தில் மொத்தம் பத்து ஆசிரியர்கள் பணி நீக்கம் அல்லது இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிராக பெற்றோர் போராடி வருகின்றனர். இதே நேரத்தில் முதல்வரும் துணை முதல்வரும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பள்ளி கவுன்சில் இணைத் தலைவர் ஜென் அங்கிள்ஸ் கூறுகையில், இந்த மாற்றங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழு எட்டாம் வகுப்பு மாணவர்களை பாதித்துள்ளதாக தெரிவித்தார். நீண்ட காலமாக இருந்த பகிர்ந்த கற்பித்தல் முறை திடீரென மாற்றப்பட்டதால் கல்வி மற்றும் கூடுதல் செயற்பாடுகளில் குழப்பம் ஏற்பட்டதாகவும் பள்ளி வாரியத்தின் வெளிப்படைத்தன்மை மற்றும் தகவல் தொடர்பு குறைவாக இருப்பதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டினர். டொரண்டோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டு பாதுகாப்பு முக்கியம் என்றும் பணியாளர் விடயங்களில் தனியுரிமை காரணமாக விவரங்களை பகிர முடியாது என்றும் தெரிவித்தது. ஆசிரியர்கள் பிப்ரவரி நான்கு முதல் பத்து வரை திரும்புவார்கள் என்றும் இடைக்கால ஆசிரியர்கள் பணியில் இருப்பார்கள் என்றும் பெற்றோருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. டிடிஎஸ்பியின் இடைக்கால இயக்குநர் பள்ளியில் பாதுகாப்பு ஆய்வு, கேமராக்கள் நிறுவல் மற்றும் பிப்ரவரி பதினேழு முதல் புதிய முதல்வர் நியமனம் நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். இதற்கு ஆதரவாக எலிமெண்டரி டீச்சர்ஸ் ஆஃப் ஒன்டாரியோ இன்று செவ்வாயன்று டிடிஎஸ்பி அலுவலகம் முன் போராட்டம் நடத்துகிறது. நாளை புதனன்று பள்ளி முன்பும் பெற்றோர் பேரணி நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.